இல்லாமல் நிதானத்தை கைவிட்டு விடாமல் செய்ய வேண்டும். அவசரப்பட்டா என்ன ஆகும் பாரு, நீ இப்ப அவசரப்படுறே, உன் பிள்ளைகளும் நல்லவர்களாகி அவர்களுடைய பங்கு ராஜ்யத்தாண்டு அந்த ராஜ்யத்தை 9 மடங்கா விருத்தி பண்ணிக்கிட்டுமே திருதராஷ்டிரா, அதை விட்டுட்டு அவசரத்துல அவன் பங்கு எடுத்துக்கணும் நீ பாக்குற பாரு, விருத்தி அடையாது, நாடு கண்டிப்பாக அழிந்தே போகும். எப்படின்னு பார். வனஸ்பதேர் அபக்வானி பலானி பிரச்சினோதி யஹ ச நாப்னோதி ரசம் தேப்யஹ பீஜம் சாஸ்ய வினஷ்யதி. பழம் பக்குவமாகணும், காயா இருக்கு, காய் பக்குவமாகி பழம் ஆயிடுத்துனா பறிக்கலாம். யார் ஒருத்தர் காயா இருக்கிற சேவை அவசரப்பட்டு பறிச்சுட்டான்னு வச்சுக்கோ. வனஸ்பதேர் அபக்வானி பலானி பிரச்சினோதியா ச நாப்னோதி ரசம் தேபியா. அப்ப பழத்துக்குரிய ரசம் முதல்ல அவனுக்கு கிடைக்காது, அது காயோ இல்லையோ. பறிச்சிருவோம், வேகமா அவசரப்பட்டு பறிச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன ரசமே இல்லையே அப்படின்னு துப்புவோம். இது துப்பினதோட மட்டும் போகாது, பழமாகாத்தினால பறிச்சானோ இல்லையோ, அதனால அந்த கொட்டை கீழே போய் அடுத்த பழமும் முளைக்காது. பழுத்ததை எடுத்துட்டு சாப்பிட்டா ரசமும் கிடைக்கும், ரசத்தை அனுபவிச்சுட்டு கொட்டையை கீழே போட்டோம்னா அடுத்த மரமும் முளைக்கும். இவன் காய்ச்சதை எடுத்துட்டு துப்பிட்டு போய் இவனுக்கு ரசம் கிடைக்காது, அடுத்த மரம் பழமும் முளைக்காது. அதனால ரெண்டும் வீணாக்கி கொள்ளாதே, மெதுவாக யோசித்து செய். யஸ்து பக்வமுபாதத்தே காலே பரிணதம் பலம் பலாத்ரசம் சலபதே பீஜாச்சைவ பலம் புனஹ. ரசமும் வேணும், விதையினால மறுபடியும் பழம் வேணும்னால் பழமாகிற அளவுக்கு நீ காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அடுத்து சொல்லுகிறார், ஒருத்தரிடத்திலேருந்து வசூலிக்கிற மூல்யம் எவ்வளவு தூரம் பிடுங்கலாம். நான் பிடுங்கலாம்னா பிடுங்கலாம்னு அர்த்தம் அல்ல, பிடுங்கலாம்னா வலிக்காமல் பிடுங்கலாம்ங்கிறதுக்காக சொல்றார். ஒரு மன்னவன் வரி போடுறார், வரியை கூட்டிண்டே போயிட்டோம்னா மக்களுக்கெல்லாம் வரி சுமை தாங்காம கட்டப்படுறாளோ இல்லையோ, முதுகு வளைந்து அப்பப்போ இந்த புஸ்தகத்திலெல்லாம் போடுவார்கள். இந்த ஒரு வரியில எழுதுறாளே அவர்கள்லாம் இந்த முதுகு வளைஞ்சுட்டு வரி சுமை தாங்காம பின்னாடி பாரத்தை தூக்கின்னு போற ஆப்பில் போடுவார்கள். அதைத்தான் இப்ப தெரிவிக்கிறார். எவ்வளவு தூரம் வசூலிக்கணும்னா, ஒரு தேன் வண்டு புஷ்பத்துக்கு போறது, அந்த புஷ்பத்திலேருந்து அது தேனை எடுத்துக்கும். எவ்வளவு எடுத்துக்கும்? புஷ்பத்துக்கு வலிக்காத அளவுக்கு எவ்வளவு சேர்த்து வச்சிருக்குமோ அதை எடுத்துக்கும். அடுத்த பூவுக்கு போகும், கொஞ்சம் எடுத்துக்கும். அடுத்த பூவுக்கு போகும், கொஞ்சம் எடுத்துக்கும். எந்த புஷ்பமும் தரமாட்டேன்னு சொல்லாத அளவுக்கு எடுத்துக்கும். நாமும் அதே போல ஒருத்தரிடத்துல வாங்கிக்கிறோம்னால் சிறிது சிறிதாக அவர்களுக்கு வலிக்காத வண்ணம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வரி வசூலிக்கிறவன் தான் சிறந்த ராஜாவாகிறான் என்று சொல்லுகிறார். யதா மது சமாதத்தே ரக்ஷன் புஷ்பானி ஷட்பதா தத்வதர்த்தானு மனுஷ்யேபிய ஆதத்யாத் அவிஹிம்சையா. ஹிம்சிக்காம மனிதனிடத்திலிருந்து எவ்வளவு எடுத்துக்கலாமோ எடுத்துக்கொள்ளலாம். இதே போல் தேன் வண்டு தேனி புஷ்பத்திலிருந்து தேனை சேமிக்குமா போலே. இந்த தேனுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பல் வந்து, இது என்னன்னா 100 புஷ்பத்திலேருந்து போய் எடுத்துன்னு வந்தா ஒரு சொட்டு கிடைக்கிறது, நம்மால இதெல்லாம் முடியாது, ஒரு பூவு நடத்திலேருந்து இவ்வளவு தேனு வேணும்.
இப்படின்னா பூவே போயிடும், மறுநாள்ல இருந்து தேனும் கிடைக்காது. அதனால நிதானத்தோட வேண்டிய அளவுக்கு எடுக்க வேண்டும். ஆச்சாரியர்கள்லாம் இப்படி உபதேச முத்திரை வச்சுருக்காளோ இல்லையோ, இந்த முத்திரையை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப நம்மாழ்வாரை சேவிக்கிறதுக்கு ஆழ்வார் திருநீர் போனீங்கன்னா இப்படி கையை வச்சுருக்கார். இந்த கையை ஆச்சாரியர்கள் வச்சுருக்கிறது என்ன அர்த்தம்னா, இப்படி எடுக்கணுமா, ஒரு வஸ்து இப்படி எடுக்கணும்னா பார்த்து ரெண்டு விரலை சேர்த்து எடுக்கணும் இல்லையோ. நம் சிஷ்யனுக்கு எது நல்ல அர்த்தம், எது அவனால கொள்ளத்தக்கதுன்னு உயர்ந்த புஸ்தகத்திலேருந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார் இல்லையோ. இதுதான் தேனீக்கள் தேர்ந்தெடுக்குமா போலேன்னு சொல்லுவார்கள். பல தேனீக்கள் கூடி உழைச்சு துளி துளியா சேர்த்து தேன் அடக்கட்டி விடுறது இல்லையோ, யாருக்கும் வலிக்காது. ஒரு பசுமாடு பால் கொடுக்கறதுன்னா வலிக்காத அளவுக்கு பால் எடுத்துக்கணும். அதே போல ஒரு மரம் பழுக்கிறதுன்னா வலிக்காத அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம வீட்டிலேயே நித்திய மல்லி செடி வச்சிருப்போம், அது நித்தியம் பூக்கும். நித்தியம் பூக்கணுமே, எனக்கு 4 நாள் பூவை இன்னைக்கே கொடுன்னா அது கொடுக்காது. அது நம்ம மனசுல நிதானம் வந்தால் தானே கொடுக்கும். அப்படி நீயும் தெரிந்து கொள். புஷ்பம் புஷ்பம் விசின்வீத மூலச்சேதம் ந காரயேது மாலாகார இவா ராமே ந யதாங்காரகாரகா. அங்காரகாரகன் ஒருத்தர் கறிக்காக மரத்தை வெட்டுறார், இன்னொருத்தர் புஷ்பத்தை பறிக்கணுங்கிறதுக்காக மரத்தை நடத்துல போறார். இந்த பூ நன்னா வளரணுங்கிறதுக்காக துண்டிச்சு விடுவா தெரியுமா, அது துண்டித்தா மறுபடியும் நன்னா துளிர்க்குங்கிறதுக்காக, அதுக்காக செடியை துண்டிக்கிறவர் இருக்கார். கறி எரிக்கணும் கட்ட வேணுங்கிறதுக்காக செடியை மரத்தையும் வெட்டுறவரும் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வெட்ட மாட்டா. இவர் எவ்வளவு ஜாகிரதையா பக்கத்துல போய் கத்திரிக்கோலை வச்சு வெட்டுவார்னு பாருங்க. இவர் எடுக்கச்சே ஒரு போடுக்கு தான் ஆரம்பிப்பார். இந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டே இன்னைக்கு எங்கேயோ வெளியில போயிட்டு வந்திருந்தேன். இப்பதான் கேள்விப்பட்டேன், இந்த ஊர்ல ஒரு பாதையில இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டிவிட்டு அகலமா பாதை போடுறா. வாஸ்தவம், மரத்தை வெட்டுபவர் அப்படித்தான் வெட்டுவர். ஆனா தோட்டத்துல இருக்கிற முனைய கிள்ளின்னு இருக்கிறவர் அப்படி கிள்ளுவரா? அவர் என்ன கோடாரி எடுத்துன்னு போயா ஒரே போடா போடுவார். அந்த அண்ணா மரம் இருக்கணும் துளிர்க்கணுங்கிற ஆசை இருக்கிறவன் ஓஹோன்னு பிடுங்க மாட்டான். அப்படி ராஜாவும் வரி வசூலிக்க மாட்டான். அவனவனால எவ்வளவு முடியுமோ பெற்றுக்கொள்ள வேண்டும். கின்னுமே சியாதிதம் கிருத்வா கின்னுமே சியாத குருவதா. இந்த செயலால எனக்கு என்ன லாபம், இதனால என்ன நன்மை ஏற்படும், இந்த செயலால நன்மை ஏற்படாதா என்ன ஆராய்ந்து ஒரு செயலை செய். இப்ப நீ பண்ணிட்டு இருக்கிற செயல்னால உனக்கு நீண்ட கால நன்மையா ஏற்படாது, தற்கால நன்மையா ஏற்படாது. பகைவர்கள் நண்பர்களாயிடுவார்களா? இல்லை, நண்பர்களும் பகைவர்களாக போகிறார்கள். யோசிச்சு செய்திருக்கிறாற்றா. மேலும் ஒருத்தர் மகிழறார்னு வச்சுக்கோ, மகிழ்ச்சிக்கு பயன் இருக்கணும். ஒருத்தர் கோவிக்கிறார்னு வச்சுக்கோ, கோபத்துக்கு பயன் இருக்கணும். ஒருத்தர் நன்னா மகிழ்ச்சி அடைந்தார், ஆனா அதனால ஒருத்தருக்குமே லாபம் இல்லை, அந்த மகிழ்ச்சியினாலே லாபம் இல்லை. ஒருத்தர் கோவப்பட்டார், அதனால ஒன்றும் மாறல, அந்த கோபத்தினாலேயும் பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் நல்லோன் கோவப்படுறான்னா ஏதான லோகத்தை மாறுதல் நிகழணும். ஒருத்தர் நல்லோர் மகிழறார்னா அந்த மகிழ்ச்சியினால எனக்கு ஏதானு பயன் ஏற்படணும். இப்ப ராமன் மகிழ்ந்தான்னு சொன்னா ஜனங்கள் அத்தனை பேருக்கும் பிரயோஜனம். ராமன் சீதையை காணும்னு கோபப்பட்டார்னா ராட்சசாள் மொத்த பேருக்கு நாசம். இந்த ரெண்டுமே
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோரா, கச்சியம்பூஷன் கரோகரா.